வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, எது செய்தாலும் தவறாகவே முடிந்துவிடுகிறது. நல்லது செய்ய சென்றாலுமே கூட அது தீமையாகவே பார்க்கப்படுகின்றது. செய்யாத தவறுகளுக்காக தண்டனையையும் பழியையும் சுமந்து கொண்டிருக்கிறாய். மனதளவில் கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காமல்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் பெயர் கெட்டு போகும் அளவிற்கு உண்மைதான விமர்சனங்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. செய்து கொண்டிருக்கும் நல்ல காரியங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்காமல் போனால் கூட பரவாயில்லை. ஆனால் செய்யாத தவறுக்கு செய்ததாக வீண் பழி சுமக்கும் இந்த காலகட்டத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை துளியளவும் புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில்தான் உன் வாழ்க்கை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தையும் நீ செய்த நல்ல விஷயங்களையும் மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக பாடாய் பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்காக நீ உபயோகிக்கும் வார்த்தைகளுமே கூட உனக்கு எதிராய் திரும்பி சதி செய்து கொண்டிருக்கிறது. உன்னை மற்றவர்களுக்கு புரிய வைத்து விட வேண்டும், உன்மேல் இருக்கும் கெட்ட பெயரையும் பழிகளையும் நீக்கிவிட வேண்டும் என்று தினம்தோறும் பிரார்த்தனை கூட செய்து கொண்டிருக்கிறாய். நீ பேசினாலும் தவறு, நீ எந்த செயலை செய்தாலும் தவறு, எதன் மீதாவது ஆசைப்பட்டாலும் தவறு, அதற்காக காத்திருந்தாலும் தவறு என்றுதான் சதா சர்வ காலமும் சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னை பொறுத்தவரையில் நான் எந்த தவறும் செய்யவில்லையே, ஏன் என்னை எவருமே புரிந்து கொள்ளவில்லை என்று தானே கலங்கி நிற்கிறாய். ஆனால் உண்மையில் நீயும் ஒரு தவறை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். என்னவென்று தெரியுமா? உன்னை விமர்சிப்பவருக்கும் உன்மேல் பழி போடுபவர்களுக்கும் உன்னை தவறு என்று சுட்டி காட்டிக்கொண்டே இருப்பவர்களுக்கும் உன்னை நீ நிரூபிக்க பாடுபட்டு கொண்டே இருக்கிறாய். இது மாபெரும் தவறு மகளே, வீணான வேலை இது.
நீ யார் என்று உன் மனதிற்கு தெரியும். அதற்கு மேல் என் பிள்ளை யார் என்று எனக்கு தெரியும். இதை விடுத்து நீ யாருக்கும் உன்னை நிரூபிக்க தேவையில்லை. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் மட்டும்தான். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. நாம் முதிர்க்கும் வார்த்தையில் ஒருவர் நிம்மதியடைந்தாலுமே கூட அதுவும் தர்மமே. ஆனால் நம் வார்த்தைகளால் பிறர் மனதை கொன்றுவிட்டால் அதுவும் கொலைமா பாதகமே. எனவே அவர்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.